அது என்ன ஐயர் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, நீ என்ன கோவிலுக்கு வந்திருக்க, சாமி கும்பிட வந்திருக்கன்ற? இல்ல இல்ல, இது இங்கே ஏதோ நடக்குது, ஏதோ நடக்க போகுது, எனக்கு நல்லா புரியுது. என்கிட்ட ஏதோ மறைக்கிற. மரியாதை உன்கிட்ட கேட்குறேன், என்கிட்ட உண்மையை சொல்லிடு, இல்லை என்ன நடக்கும்னு தெரியாது. இங்கே ஒன்றும் நடக்கல, அது வேற யாரோ எங்கள் சொந்தக்கார கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு போகலான்னு தான் நாங்கள் வந்திருக்கோம். நீ போ வெளியில, சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பு.
நீங்க விக்கியோட அம்மா தானே? உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக இப்போ கோவிலுக்கு வந்து எங்க அம்மா கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாம் தம்பி, நான் விக்கிக்கு அம்மா தான். அது சரி, என் பையனை 2 நாளாக காணோம். என் பையன் எங்கே போனா என்ன ஆனான்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. அதனால தான் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன். எனக்கு நல்லா தெரியும், எங்கள் பையனை நீங்கள் தான் ஏதோ பண்ணியிருக்கீங்க. ஒழுங்காக என்கிட்ட சொல்லிடுங்க. அப்புறம் உன் பொண்ணு, உன் தங்கச்சி என்ன மனக்கோலத்தில் நிற்கிறா? ஏமா இங்கே என்ன நடக்குது அதை முதல்ல எனக்கு சொல்லு.
என் தங்கச்சி ஏன் மனக்கோலத்துல இருக்கக்கூடாதா? அவ மேக்கப் பண்ணிட்டு அவ பாட்டுக்கு நிக்கிறா. உங்களுக்கு என்ன வந்துச்சு?
அது சரி, இந்த பையன் ஏன் மாப்பிள்ளை மாதிரி இருக்கு? இங்கே ஏதோ நடக்குது தம்பி, என்கிட்ட மறைக்கணும்னு நினைக்காத, உண்மையை சொல்லிடு. அதோட என் பையனை காணும், என் பையன் எங்கே என்ன ஆனா எனக்கு எதுவுமே தெரியல. தயவு செஞ்சு என் பையன் எங்கே இருக்கான்னு உண்மையை சொல்லிடு தம்பி. சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்னு தெரியாது. உங்க வேலை என்னமோ அதை பாருங்க. உங்க பையனுக்கும் என் தங்கச்சிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சுல. அப்புறம் எதுக்கு சும்மா வந்து வம்பு பண்ணிட்டே இருக்கியா? என் தங்கச்சி தான் உங்க பையன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டால.
உன் தங்கச்சி வாழ முடியாதுன்னா என் பையன் உன் தங்கச்சி தானே நினைச்சிட்டு இருக்கான். உன் தங்கச்சியை விட்டு பிரிய முடியாதுன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். நீ வாழ முடியாதுன்னு சொன்னா சரியா போயிடுமா?
என் தங்கச்சிக்கு உங்க பையனை பிடிக்கல, உங்க பையன் கூட அவ வாழ முடியாதுன்னு சொல்லிட்டா. அதுக்கு மேல நீங்க பேசுறதுக்கு ரூல்ஸ் கிடையாது, வேலையே இல்லை. கிளம்புங்க முதல்ல. உண்மையே சொல்லவா, இந்த பையனுக்கு என் தங்கச்சி இப்ப நாங்க கல்யாணம் பண்ண போறோம். இப்ப என்ன பண்ணணுங்கிறியா?
ஏய் அருணு,
நீ பேசாம இருமா.
என்னடா நீ பாட்டுக்கு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்க? எதுக்கு இவகிட்ட எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்க? தேவையில்லாம பேசாம இருக்க மாட்டியா?
ஆ, சொன்னா என்ன சொன்னா என்னன்னு கேட்டேன். சொல்லிதாம்மா ஆகணும், வேற வழி இல்லை. நாமளும் வாய் மூடிட்டே இருந்தா ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ பேசாம இருமா.
என்ன அருணு நீனு என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஆமாங்க, என் தங்கச்சி இந்த பையனுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம். இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருச்சா?
அப்போ உங்க பொண்ணு வயித்துல என் பையனோட குழந்தை வளர்ந்தது என்னாச்சு? அபார்ஷன் பண்ணிட்டீங்களா? அப்ப சொல்லு தம்பி, அபார்ஷன் பண்ணிட்டீங்களா? என் பேர பிள்ளை என்ன ஆச்சு?
உங்க பையனே இல்லைங்கும் போது அந்த குழந்தை எதுக்குங்க எங்களுக்கு?
நாங்க அழிக்கிறதுனால உன் தங்கச்சி பெரிய இது பண்ணா இப்ப அவ எப்படி அழைச்சானா? வாயை மூடு சொல்லிட்டேன்.
அஞ்சு, நீ அமைதியா நில்லு, எதுவா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன்.
இல்லனே, நான் பேசிதான் ஆகணும். நான் பேசாம அமைதியா இருந்தேன்னா இவங்க ஓவரா பேசுவாங்கண்ணே. நான் எவ்வளோ நேரம் தான் அமைதியா இருக்கிறது? நான் பேச வேண்டிய நேரனே, பேசிதான் ஆவேன்.
அஞ்சு, நீ அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன்னு. நான் பேசுவேன்ல.
இல்லைண்ணே, இங்கே பாரு, உன் பையன் என்ன எவ்வளோ டார்ச்சர் பண்ணான்னு உனக்கு தெரியும். அந்த டார்ச்சர் பண்ணதுக்கெல்லாம் காரணம் நீதான்னு உனக்கே தெரியும். நீ சொல்லி சொல்லி தான் உன் பையன் என்ன அந்த அளவுக்கு பாடாப்படுத்தினான், சரியா? இப்போ என்ன நல்ல பொம்பளை மாதிரி வந்து நடிச்சிட்டு நிற்கிற? மரியாதையாக சொல்கிறேன், நான் அந்த சரவணனை கல்யாணம் பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு என்ன, உன் பேர பிள்ளை உன் பையனோட குழந்தைன்னு சொல்லிட்டு வந்த அவ்வளோதான். ஏய், என் பையன்தான் முக்கியம், என் பையன்தான் உயிர், என் பையன்தான் உலகம். அவனை விட்டுட்டு என்னால் ஒரு நிமிஷம் இருக்க முடியாது விக்கி. நீங்கள் தாங்க எனக்கு முக்கியம். எங்கள் அம்மா அப்பா கூட எனக்கு முக்கியம் இல்லை விக்கி, நீங்கள் தான் விக்கி முக்கியம். உங்கள் கூட நான் வந்துடுறேன் விக்கி, என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க விக்கி, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க விக்கி. நீங்கள் ஒரு நிமிஷம் கூட இல்லைன்னா நான் உயிரோடு இருக்கவே மாட்டேன் விக்கி, நான் செத்தே போயிடுவேன் விக்கி. நீங்கள் இல்லைன்னா என்னை நீங்கள் இப்போ கூட்டிகிட்டே போகணும். அப்படி இப்படி நீ என் மகன்கிட்ட எப்படி பேசுன டைலாக்கெல்லாம். இப்போ என்னடி இவனை கட்டுறேன்னு நிற்கிற? ஏண்டி நீங்கள் இப்படி தான் ஒவ்வொருத்தனையும் ஏமாத்திட்டு திரிவீங்களாடி? சொல்லுடி.
அடச்சி வாய் மூடு.
என்னடா என்ன என்ன வாய் மூடுன்ற? உன் தங்கச்சி இதெல்லாம் பேசுனா, என் பையனை இதெல்லாம் பேசி மயக்குனா. இப்போ என்னடான்னா ஏன் என் பிள்ளை வேண்டாமாவா அவளுக்கு, இப்போ இவன் வேணுமாவா? ஏண்டி இவன் பணக்காரனா, அதான் பிடிச்சிட்டியோ? ஏய், தேவையில்லாம பேசுனா வாய் இருக்காது சொல்லிட்டேன். குடும்பமா சேர்ந்து பண்ணி வைக்கிறீங்களா? ஆ ஆமா, என் பையனுக்கும் உன் பொண்ணுக்கும் இன்னும் டைவர்ஸே ஆகலை, அதுக்குள்ள எப்படி உன் பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் நீ பண்ணுவ சொல்லு? எல்லாம் ஆனாதானே. கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வரும், போலீஸ்கிட்ட நீங்கள் பதிலை சொல்லிட்டு கல்யாணத்தை பண்ணுங்க, பார்த்துக்குருவோம். அதோட என் பையனை 2 நாளாக காணுமே, அப்போ என் பையன் எங்க? என் பையனை என்னடா பண்ணி வச்சிருக்கியா? இருக்கானா இல்லையாடா? டேய் சொல்லுடா. ஏ அருணு, உன்னையதான்.
அது என்கிட்ட கேட்குற, உன் பையன் இருக்கானா இல்லையான்னு எனக்கு என்ன தெரியும்? அவன் இருக்கானா, அவன் செத்தானா தொலைஞ்சானான்னு எனக்கு என்ன தெரியும்? என்கிட்ட எதுக்கு வந்து கேட்குற? வெளில போ முதல்ல.
என்னையவா வெளில போக சொல்கிற? நீ பேசுறதுலே தெரியுதுடா என் பையன் ஏதோ ஆயிட்டான்னு எனக்கு நல்லா தெரியுது.
உன் பையன் யாரை நிம்மதியாக வாழ விட்டான்? அதனால அவன் நிம்மதியாக இருக்க முடியுமா என்ன? அதெல்லாம் இருக்க முடியாது. எனக்கு தெரியாது உன் பையன்லாம் எங்கேன்னு. தயவு செஞ்சு எங்களை நிம்மதியாக விடுங்க. யாருமா, யார் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணது? இங்க என்ன சண்டை கோவில்ல?
சார் வாங்க சார், நான் தான் சார்.
நீங்க உங்க பையன் கூட அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி அபார்ஷன் பண்ண வச்சு ஹாஸ்பிட்டலில் டேப்லெட் மாற்றி கொடுத்து அவங்க தானே? ஆமாம் சார், அவங்களே தான் சார்.
சார் அவங்க தான் சார், நான் ஒத்துக்கிறேன் சார். என் பையன் இப்போ நல்லா திருந்திட்டான் சார். திருந்திட்டு இந்த பொண்ணு கூட வாழ கூப்பிட்றான் சார். இந்த பொண்ணு வர மாட்டேங்குது சார். எப்படி சார் இதெல்லாம் நியாயம்? சரி வர மாட்டேங்குதுல, கொஞ்ச நாள் தனித்தனியாக விட்டா ரெண்டு பேரும் அப்புறம் சேர்ந்துருவாங்கல்ல சார். ஆனால் இவங்க இந்த குடும்பம் என்னடானா அந்த பிள்ளைக்கு இந்த மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகுது சார். என்ன சார் இதெல்லாம் நியாயம்? என்ன இதெல்லாம் நியாயம்? என் பையனுக்கு இந்த பொண்ணுக்கு முதல்ல டிவோர்ஸ் ஆச்சா சார்? இல்லவே இல்லைல்ல. அப்புறம் என்ன சார் இவங்க கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க? இதெல்லாம் நீங்கள் தான் சார் கேட்கணும். இந்த பையனை ஃபஸ்ட்டு பிடிச்சி உள்ளே போடுங்க சார். எல்லாத்துக்காரன் இவன் தான் சார். அப்புறம் சார் என் பையனை 3 நாளாக காணும் சார். எங்கே போனானே தெரில. அவனை ஏதோ பண்ணிட்டாங்க சார். பண்ணிட்டு தான் இந்த பொண்ணுக்கு கல்யாணத்தை இப்போ நடத்தி வைக்க போகிறாங்க சார். எனக்கு ஏதோ பயமாக இருக்குது சார். ஏதோ நடக்குது, என்ன ஏதுன்னு தெரில. என் பையன் எங்கே இப்போ எங்கன்னு தெரியல. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குது. இதில் ஏதோ உள்குத்து இருக்குது சார். நீங்கள் தான் சார் கண்டுபிடிக்கணும். என் பையனை கண்டுபிடிச்சி ப்ளீஸ் சார் தந்துருங்க சார். தயவு செய்து உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன் சார். என் பையனை கண்டுபிடிச்சி தந்துருங்க. என் பையனும் என் மருமகளும் நல்லபடியாக நிம்மதியாக இருக்கணும் சார். ஆனால் இவங்க என்னடான்னா இன்னொரு கல்யாணம் பண்ணுறாங்க. என்னோட பேரனோ பேத்தியோ இவ வயிற்றுல வளருது சார். ஆனால் பாருங்கள் சார் என்ன அநியாயம் நடக்குதுன்னு.
என்ன தம்பி இதெல்லாம்? என்ன அந்த அம்மா சொல்லுது? இந்த அம்மாவோட பையன் எங்கன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? எங்களுக்கு எப்படி சார் தெரியும் அவன் எங்கன்னு? சரி, இது என்ன டிவோர்ஸ் ஆகாம கல்யாணம் நடத்தி வைக்க போறீங்களாமே, என்ன இதெல்லாம் சார்? தெரியுமா சார் இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகலை அப்படின்னு? எப்படி சார் இவங்களுக்கு தெரியும்?
அப்போ ஆயிடுச்சுங்கிறியா? எப்போ ஆச்சு? என் பையன் எப்போ உனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தான் நோட்டீஸில்? சொல்லு.
போட்டு கொடுக்கலன்னு உனக்கு தெரியுமா? அவன் போட்டு கொடுத்துட்டாமா. ஏமா நீ வேற சார், அவன் போட்டு எப்போவோ கொடுத்துட்டான் சார். ஓ, கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சா? ஆமா சார், போட்டுலாம் கொடுத்துட்டான் சார். அதுக்கப்புறம் தான் சார் நாங்கள் கல்யாண ஏற்பாடே பண்ணோம். என்னம்மா?
சார் பொய் சொல்கிறாங்க சார். எப்போ சார் போட்டு கொடுத்தாங்க என் பையன்? அதெல்லாம் இல்லை சார். என் பையன்கிட்ட கேட்டான், என் பையன் சொல்லிட்டான் இந்த பொண்ணு கூட தான் நான் வாழுவேன், இந்த பொண்ணு இல்லாமல் நான் இல்லை அப்படி இப்படி என் பையன் சொல்லிட்டான் சார். அதனால் இவங்க கையெழுத்து அதுக்கப்புறம் வந்து கேட்கவே இல்லை சார் என் பையன்கிட்ட. ஆனால் இப்போ 3 நாள் என் பையனை காணும் சார். இப்போ என்னமோ கையெழுத்து போட்டான் வச்சுட்டான்னு சொல்கிறாங்க சார். ஆனால் எப்போ போட்டான் என்னன்னு எனக்கு தெரியாது சார். என்கிட்ட கேட்காம என் பையன் எப்படி சார் போடுவான்?
பாத்தீங்களா சார், இவங்க கிட்ட கேட்காம இவங்க பையன் எப்படி போடுவானா? அப்போ இதுல இருந்து என்ன சார் தெரியுது? எப்படி போடுவான்னா இவங்க கேட்டு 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 தான் ஒன்று ஒன்று பண்ணுவான் போல. இதுல இருந்து என் தங்கச்சியை கொடுமைப்படுத்தினது யாருன்னு தெரியுதா சார்? இந்த அம்மா தான். இந்த அம்மா சொல்லி சொல்லி தான் அவங்க பையன் என் தங்கச்சியை டார்ச்சர் பண்ணியிருக்கான் சார். இதுல இருந்தே ஃபுல் டீட்டெயில் நல்லா தெரியுது. அப்புறம் என்ன சார் வேணும் என் தங்கச்சியை கொடுமைப்படுத்துனதுக்கு ஆதாரம்? அவன் கையெழுத்து போடவும் தான் என் தங்கச்சிக்கு இந்த பையனுக்கு நாங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சார். எங்களுக்கு முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு சார். நான் என் கல்யாண ஏற்பாடை நடத்தி வைக்கணும் சார். இந்த அம்மாவை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுது சார். எங்களை எந்த ஏற்பாடும் பண்ண விட மாட்டேங்குது. வெளியில போக சொல்லுங்க சார்.
டேய் பொய் சொல்கிறியா? டேய் பொய் சொல்கிறியான்னு கேட்டேன்.
இங்கே பாரு, அமைதியாக இருந்துக்கோ. என்ன நடக்குன்னு தெரியாது சொல்லிட்டேன். நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்கா. அப்புறம் பார்த்துக்கோ, போயிட்டு பேசாம.
டேய் நான் ஏன்டா போகணும்? என் பையன் கையெழுத்து போட்டான்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஏன்டா அப்படி ஃப்ராடு பேசுறீங்க? ஃப்ராடுக்காரங்களா?
ஃப்ராடா? யார் ஃப்ராடு? உனக்கு தெரியுமா உன் பையன் கையெழுத்து போடலன்னு? சார் உண்மைதான் சார், சொல்லிட்டே இருக்கேன். இந்த அம்மா ஓவரா பேசுது சார்.
மரியாதை என் பையனை கொன்னுட்டியா? டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க? என் பையன் எங்கடா? என் பையனை சாவடிச்சிட்டியா? சொல்லுடா, என் பையன் எங்கடா? என் பையனை கடத்தி நீ தானே வச்சிருக்க. உன் பேச்சிலே தெரியுது, உன் நடவடிக்கையிலே தெரியுது, என் பையனை ஏதோ ஆக்கிட்ட. சொல்லுடா, சொல்லு. டேய்.
சொல்லிட்டே இருக்கேன், என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? ஏ தம்பி, ஏன் முன்னாடி என்ன அந்த அம்மா மேல கை வச்சிட்டு இருக்க? எடு கைய முதல்ல. அப்புறம் என்ன சார் பேசிட்டே இருக்கேன், ஃப்ராடுங்குது அதுங்குது இதுங்குது. நான் ஏன் சார் உங்ககிட்ட போயிட்டு ஃப்ராடு பேசணும்?
பாத்தீங்களா சார், கொலகார பாவிய என் மகனை கொன்னுட்டான் சார் இவன். உங்க முன்னாடி என்ன கொல்ல பார்க்கறான் பாத்தீங்களா சார்? இதுல இருந்து என்ன சார் தெரியுது? இவன் தான் சார் என் பையன் ஏதோ பண்ணிட்டியான்.
இங்க பாரு, நீ தான் என்ன ஃப்ராடு அது இதுன்ற, இதனாலதான் எனக்கு கோவம் வந்துச்சு சார். நான் ஃப்ராடு பண்ணி என்ன சார் எனக்கு கிடைக்குது? நான் ஏன் சார் பொய் சொல்ல போறேன்? சரி தம்பி, டாக்குமெண்ட் எடுத்துட்டு வா, சைன் பண்ணதை காமி பார்ப்போம். ஓகே சார், இப்போவே நான் எடுத்துட்டு வந்து காமிச்சா என்ன சார் பண்றீங்க? எடுத்துட்டு வந்து இப்போவே நான் காமிக்கிறேன் சார்.
ஏய் யாரா நீ? உனக்கு எல்லாமே தெரியாதா? என்ன நடந்துச்சு நடக்குது தெரியாதா? என் பையன் அவ கல்யாணம் பண்ணியிருக்காடா, அவன் கூட 2 மாசம் வாழ்ந்திருக்காடா. நீ என்னடா அவளை போய் கல்யாணம் பண்ண வந்திருக்க? அறிவு இல்லை கொஞ்சமாவது உனக்கு? மண்டையில் அறிவு இருக்கா, மூளை இருக்கா? சொல்லுடா.
என் கிட்ட பேசுறதுக்கு எந்த இதுவும் இல்லை, சரிங்களா? உங்க பையன் அந்த பொண்ணை நல்லா வச்சிருந்தா அந்த பொண்ணு ஏங்க என்ன கல்யாணம் பண்ண போகுது? உங்க பையன் வச்சிருக்கிறதுல தானே இருக்கு. உங்க பையன் பண்ணதுல அந்த பொண்ணு பயந்து போய் இருக்குங்க வாழ்க்கைக்கு, சரிங்களா? ஓவரா பேசாதீங்க.
அதானே அந்த பையன்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு? வந்ததுலேருந்து நானும் பார்த்துருக்கேன், என் மகன் உன்னை கொல்லாம விட்டானே. கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொண்டிருக்கணும் உன்னெல்லாம். பேசிகிட்டு இருக்கிறதோட விட்டான் பாரு. நீலாம் பேசுவ, இதுவும் பேசுவ, இன்னும் பேசுவ. பிள்ளைய பொண்ணு நம்மளோட பொண்ணு மாதிரி வச்சு பார்த்துக்க தெரில நீலாம் பேசுகிறா பேச்சு. மகன்கிட்ட அதையும் இதையும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சண்டை போட வச்சு ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டேன் என் பொண்ணை. இப்போவாது இனிமேவாது அவன் நல்ல வாழ்க்கை வாழட்டுண்டி, அதை தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அதையும் நீ வாழ விட மாட்டே போலயே.
மாமா, நீங்க எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? சவுண்டை குறைங்க சார். இந்தாங்க சார், பாருங்க சார். ஆ குடு தம்பி.
இவன் ஏதோ ரெடி பண்ணியிருக்கேன் சார், ரெடி பண்ணியிருக்கேன். இது மாதிரிலாம் இருக்காது சார். இவன் பொய் சொல்றியான். இந்த டாக்குமெண்ட்ல ஒன்றும் இருக்காது சார். இவனா ஏதோ கையெழுத்து போட்டிருப்பியான். என் பையன் போட்டிருக்க மாட்டான், எனக்கு நல்லா தெரியும். என் பையன் வாழ்ந்தா அந்த பிள்ளை கூட தான் வாழவே, நான் கையெழுத்து போட மாட்டேன். எனக்கு அந்த பிள்ளை வேணும், நான் அந்த பிள்ளையோட வாழணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் சார். அவன் போட்டிருக்கவே மாட்டான், எனக்கு நல்லா தெரியும். இவனா போட்டிருப்பான்னு நினைக்கிறேன் என் மவனோட கையெழுத்தை.
ரச்சி வாய் மூடு. நான் எதுக்கு கையெழுத்து போட போறேன்? அதுவும் உன் பையனோட கையெழுத்த அவங்க உங்க தான் போடுவாங்க, சரியா? சார், இந்த அம்மா ரொம்ப பேசுது சார். அப்புறம் எனக்கு வர கோவத்துக்கு நான் என்ன வேணாலும் பண்ணிடுவேன் சார். சரி தம்பி, டாக்குமெண்ட் பிடிங்க, கரெக்டாக தான் இருக்கு. சரிங்க சார், கல்யாண ஏற்பாடு நாங்கள் பார்க்கலாமா சார்?
கையெழுத்து போட்டிருக்கானா? டேய் பொய் சொல்றியா? என் மகன் போட்டிருக்க மாட்டான் சார், நல்லா செக் பண்ணுங்க சார்.
இல்லைம்மா, உங்கள் பையன் போட்டிருக்கான் தான்.
என்ன சார் சொல்றீங்க? அவ்வளோ பொய் சார், பொய் சார், எனக்கு தெரியும் சார், அவன் போட வாய்ப்பு இல்லை சார்.
போட்டுதாம்மா இருக்கு.
சரிங்க சார், இவன் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் சார். இவன் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
சார், நான் எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு சார், முகூர்த்த நேரம். நாங்கள் கல்யாண ஏற்பாடு நாங்கள் பார்க்கணும் சார். இந்த அம்மா ஒன்று ஒன்று பேசாமல் அங்கிட்டு கூட்டி போங்க சார், படுத்துது சார். மா நீ போமா, ஏமா நீ வேற? உன் பையன் தான் கையெழுத்து போட்டு எல்லாம் முடிச்சிருச்சு, ஏன் சும்மா தோண தோணன்னு இருக்க?